கூலி படத்தினுடைய ரிவ்யூ ரிசல்ட்லாம் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஒரு பெரிய அப்செட்டை கொடுத்துருக்குங்கிறதான் உண்மை. பிஸ்னஸே அவருக்கு ஒரு பெரிய ஒரு கலக்கத்தை ஏற்படுத்திருக்கு. கதை கேட்போம் ரெண்டு பேர்த்தையுமே, யார்கிட்ட பெட்டராக இருக்கும் அவங்க வச்சு பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. lokesh கூட படம் பண்ணுவதற்கு ரஜினி அவர்களுக்கு கொஞ்சம் யோசிக்கிறார், தயங்குறார். அப்போ nelson ஒரு ஆப்ஷனாக இருக்குமான்னு ரஜினியே சொல்றாரு. ரிலீஸ் டைமில் தான் இந்த படத்தோடைய ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. அப்புறம் ரஜினி அவர்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு. அவருக்கு தெரிஞ்ச டேரக்டர்ஸ் எல்லாம் வச்சு கொஞ்சம் சரி பண்ணாங்க, சரி பண்ணி தான் பண்ணாங்க. மாரி செல்வராஜ் பைசனுக்கு அடுத்து அவர் பண்ண படம் படம் வந்து தனுஷ் படம் தான். தனுஷ் ஹீரோவா பண்றாரு. ஐசரி கணேஷ் அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்றாரு. ஒரு பெரிய பட்ஜெட் படம். ரஜினிகாந்த் தான் அவருக்கு ஒரு காட் ஃபாதர் மாதிரி. இப்போ அவர் கூட ஒரு படத்தில் நடிச்சிருக்கணும்னு நீண்ட நாள் ஆசை. ஒருவேளை அடுத்த படம் அவர் பண்றதுல லாரன்ஸ் நடிப்பார்னு நினைக்கிறேன். இவங்க தொடர் வெற்றி கொடுக்குறாங்க, நாலு படம் தொடர்ந்து வெற்றி அப்படிங்கும்போது அந்த வெற்றி வந்து இவர்களுக்கு வந்து கண்ணை உறுத்துது. அப்போ இவங்களை கொண்டு போய் ஒரு ஜாதியை ஒரு அடையாளத்துக்குள்ள அடைக்கிறாங்க. மாரி செல்வராஜும் வெற்றி மாறனும் சுந்தர்சி காமெடி படங்களாக பண்ணிட்டு இருந்தார் தொடர்ந்து உள்ள தெளித்தாலும். அப்போ வந்து ஒரு கதை சொல்றாரு, அருணாச்சலம்னு ஒரு படம் பண்றாரு. அப்போ ஒரு சப்ஜெக்ட் அவருக்கு பிடிச்சிருந்தா பண்ண போறாங்க. மாரி செல்வராஜ் சொல்ற சப்ஜெக்ட் நல்லா இருந்தாலும்.
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் ஆஸ்மின். இன்னைக்கு நம்மளோட கெஸ்ட் பத்திரிகையாளர் ஜுபேர் சார் அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? சார், ரஜினி கமல் சேர்ந்து நடிக்க போகிற படம் lokesh kanagaraj தான் இயக்க போகிறாரு அப்படின்றது ஒரு பெரும் பேச்சாக போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரஜினி சார் ஒரு விளக்கத்தை கொடுத்து இல்லை அப்படின்ற மாதிரி வந்துச்சு. இப்போ nelson தான் அந்த படத்தை எடுக்க போகிறாரு அப்படின்ற மாதிரி தகவல் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, முதல்ல இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணதே lokesh தான். அதாவது விக்ரம் படம் பண்ணுறப்ப அவர்கிட்ட சொல்கிறார், இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ணணும் சார், பண்ணுவோம்மா அப்படின்னோடனே ஓகே அப்படின்றார். ஆல்ரெடி ரஜினிகாந்துடைய கால் ஷீட் வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்க்கு ஒன்று இருக்குது. ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்க்கு ரஜினி ஒரு படம் பண்ணுறதாக இருந்தது. அவருடைய டேட் இருக்குது, நம்மளுடைய டேட் இருந்தோடனே சேர்ந்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பண்ணாங்க. இந்த தக் லைஃப் படம் ரிலீஸ் ஆன பிறகு அவருக்கு ஒரு பெரிய ஒரு அப்செட். அதே நேரத்தில் இவர் இந்த பக்கம் கூலி பண்ணிகிட்டு இருக்கார், ரஜினியோட கூலி பண்ணினா கூலி படத்தினுடைய ரிவ்யூ ரிசல்ட்லாம் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஒரு பெரிய அப்செட்டை கொடுத்துருக்குங்கிறதான் உண்மை. பிஸ்னஸே அவருக்கு ஒரு பெரிய ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அப்படிங்கும் போது லோகேஷோட சேர்ந்து பண்ணுறது அப்படிங்கிறது அவருக்கு பொறுத்த வரைக்கும் அவர் வேணாம்னு நினைக்கிறார். ஆனால் கமலஹாசன் அவரை பொறுத்த வரைக்கும் விக்ரம் நமக்கு ஒரு பெரிய ஹிட் கொடுத்துரு, ஒரு டேரக்டரு, ஒரு பெரிய வருமானம் ஈட்டு தந்த டேரக்டர், அதனால் அவரை விட்டு கொடுத்துடக்கூடாது, அவரை வச்சு பண்ணுவோம்னு அவர் நினைக்கிறார். இந்த ரெண்டு பேருக்குள்ள இதுதான் இஷ்யூ. ரஜினி சாய்ஸ் வந்து விக்னே lokesh வேணாங்கன்னு நினைக்கிறார், கமல் சாய்ஸ் வந்து lokesh வச்சுக்கலாங்கிற மாதிரி இருக்காங்க. கடைசியில் இப்போ ஒரு முடியாக முடிவு பண்ணி என்ன பண்ணாங்கன்னா, கதை கேட்போம் ரெண்டு பேர்த்தையுமே, யார்கிட்ட பெட்டராக இருக்கோ அவங்கள வச்சு பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. lokesh கூட படம் பண்ணுவதற்கு ரஜினி அவர்களுக்கு கொஞ்சம் யோசிக்கிறார், தயங்குறார். அப்போ nelson ஒரு ஆப்ஷனாக இருக்குமான்னு ரஜினியே சொல்கிறார், நீங்கள் nelson nelson வச்சு பண்ணுவோம், ஆல்ரெடி ஒரு படம் ஹிட் கொடுத்துருக்காரு, ஜெயிலர்னு ஒரு ஹிட் கொடுத்துருக்காரு.
ம்.
இந்த படமும் நல்லா வந்துட்டு இருக்கு எனக்கு பார்க்குறப்ப, அவர் வச்சு பண்ணலாமாங்கிற மாதிரி அவர் ஒரு ஐடியா பண்ணுறாங்க. இது ஒன்றும் ஃபைனல் ஆகலை. இன்னொரு டைரக்டர் கூட மாறலாம், நெல்சனும் இல்லாமல் லோகேஷும் இல்லாமல் கூட மாறலாம். ஆனால் இந்த ப்ராஜெக்ட் இப்போதைக்கு இல்லை, கொஞ்சம் தள்ளி போகிறது. அதாவது ரஜினி இடையில ஒரு படம் பண்ணுறாரு, கமலும் இடையில ஒரு படம் பண்ணுறாரு. ரஜினி வந்து சுந்தர் சி டைரக்ஷனில் ஒரு படம் பண்ண போகிறார். அந்த படத்துக்கான வேலையெல்லாம் நடந்துருக்காங்க. அநேகமாக ஜெயிலர் டூ முடிஞ்சோடனே அவர் அதான் ஆரம்பிப்பார். அதற்கு அடுத்து தான் இந்த படம் பண்ணுவார், கமல் ரஜினி சேர்ந்து பண்ணுற படம். அதே மாதிரி கமல்ஹாசனை பொறுத்த வரைக்கும் அன்பறிவு ஃபைட் மாஸ்டருடைய படம், அது ரொம்ப நாளாகவே அந்த படம் ப்ராஜெக்டில் ப்ராசஸில் இருந்துச்சு. இப்போ அந்த படம் ஷூட்டிங் போகிறாங்க. இப்போ அவரும் ஒரு படம் முடிச்சுட்டு வருவார், இவரும் ஒரு படம் முடிச்சுட்டு வருவார். வந்த பிறகு தான் லோகேஷா, நெல்சனா இல்லை வேறு யாரும் டேரக்டராங்கிறதெல்லாம் முடிவாகும். இப்போதைக்கு இந்த ப்ராஜெக்ட் இந்த மாதிரி நிலைமையில தான் இருக்குது.
சார், ரஜினி சார் எதனால இந்த மாதிரிலாம் யோசிக்கிறாரு? ஏன்னா ஒரு படம் ஹிட்டு கொடுத்தா அடுத்த படம் அவங்கள வச்சு பண்றதும், ஒரு படம் தோல்வி கொடுத்துட்டா அவங்கள அதோட படம் கொடுக்காத கொடுக்காத மாதிரி இருக்கிறதும், எதனால இந்த ஒரு தாட் ஆகும்?
இல்லை, சினிமாவே வந்து ஒரு பிஸ்னஸ் தானே, வெற்றியை நோக்கி தான் போவாங்க. இப்போ ரஜினிகாந்த் அவர்களுக்கும் இளையராஜா அவர்களுக்கும் தனிப்பட்ட முறையில் நல்ல ஒரு நட்பு இருக்குது, ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஆனால் ரஹ்மான் வந்த பிறகு இவர் ரஹ்மான்ட்ட போயிட்டார்ல, தேவாட்ட போயிட்டார்ல, இன்னைக்கு அனிருத் வரைக்கும் வந்துட்டார்ல. அப்போ பிஸ்னஸ், சினிமாங்கிறது ஒரு பிஸ்னஸ். அப்போ இவரை வைத்து ஒரு ஒருத்தர் படம் எடுக்கிறாருன்னா அவர் ஒரு ப்ரொடியூசர் படம் போட்டிருப்பார். அந்த ப்ரொடியூசருக்கு இவர் நடிக்கக்கூடிய படத்தில் பணம் திருப்பி கொடுக்கணும்ல, இப்போ அவருக்கு அந்த வேலையை கடமை இருக்கு இல்லையா? அப்போ அதை தான் பார்ப்பாங்க சினிமா. இவர் ரஜினிகாந்த் மட்டும் கிடையாது, எல்லாருமே சினிமாவை வந்து பிஸ்னஸாக தான் பார்ப்பாங்க. அதில் பணம் யார் போட்டிருக்காங்க, யார் மார்க்கெட்டில் இருக்காங்களோ அவங்கள வச்சு ஃபைன் பண்ணுவாங்க. ரெண்டாவது, இந்த பீஸ்ட் படம் பண்ணார். பீஸ்ட் படம் பண்ணிட்டு இருக்க டைமில், பீஸ்ட் ரிலீஸ் டைமில் தான் இந்த படத்தோடைய ப்ராசஸ் போயிட்டுருக்கு. அப்புறம் ரஜினி அவர்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. அப்புறம் ஸ்கிரிப்டை அவருக்கு தெரிஞ்ச டேரக்டர்ஸ் எல்லாம் வச்சு கொஞ்சம் சரி பண்ணாங்க, சரி பண்ணி தான் பண்ணாங்க. அப்போ படமே பார்க்குறவ ஜெயிலர் வந்து பெரிய அளவில் ஹிட்டு படம். அவருக்கு அவருடைய கேரக்டருக்கு அந்த ஏஜுக்கு தக்கன மாதிரியான ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணியிருப்பார். அப்போ அதனால் அவருக்கு மேலே ஒரு நம்பிக்கை. அடுத்த படமும் அவரே கொடுத்துருக்காரு ஜெயிலர் டூ. ஜெயிலர் டூ உடைய வேலைகளும் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் நெல்சனை வச்சு பண்ணலாமாங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கிறார். இதுக்கடையில் லோகேஷும் கதை ரெடி பண்ணுறதாக சொல்கிறாங்க. அவரும் ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. ஒருவேளை அவர் சொல்கிற ப்ராஜெக்ட் பிடிச்சிருந்தா அவர் டேக் ஆஃப் ஆகலாம். ஒன்றும் டேரக்டர் கன்ஃபார்ம் ஆகலை, பல பேர்கிட்ட அவங்க பேசிகிட்டு இருக்காங்க.
ஆனா இப்போதைக்கு nelson தான் பண்ணுவாரு அப்படின்ற ஒரு ஐடியால ரஜினி சார் இருக்கார்ல, அப்படி சப்போஸ் இவர் தான் பண்ற மாதிரி இருந்தா கமலஹாசன் சார் விட்டு கொடுத்துருவாரா?
இல்லை, அவர் ஓகே சப்ஜெக்ட் எல்லாம் தான் ஓகே பண்ண போகிறாங்க. இப்போ நெல்சனே இவர் ரெக்கமெண்ட் பண்ணுறாரு, nelson சொன்ன சப்ஜெக்ட் நல்லா இருக்குது, கமல் சார்ட்ட சொல்லிட்டு வாங்க அப்படின்னா அவர்கிட்ட போய் கேட்குறப்ப அவருக்கு பிடிச்சிருந்தா பண்ண போகிறாங்க. சினிமாங்கிறது ஒரு பிஸ்னஸ் தானே. அதெல்லாம் வந்து அந்த மாதிரியான பிரச்சனையே இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
இவங்க ரெண்டு பேருக்குள்ள அது கிளாஷ் ஆகாதா? எனக்கு ஹிட்டு கொடுத்த படம் உனக்கு தோல்வியை கொடுத்த படம் அப்படின்ற மாதிரி கமல் சாருக்கும் ரஜினி சாருக்கும் ஒரு கிளாஷ்.
இல்லை, கமல் சாருக்குமே தெரியாதா கூலி படம் எவ்வளோ பெரிய விமர்சனம் வந்துச்சுன்னு? விக்ரம் கொடுத்தா கூட அடுத்த படம் அவர் பெரிய ஒரு விமர்சனம் ஆயிடுச்சு. இப்போ அதையும் பார்ப்பார்ல, அவரும் பார்ப்பார்ல. ஒரு சீனியர் ஆக்டர், சீனியர் டெக்னீஷியன், ஒரு டேரக்டர் எப்படி ஒர்க் பண்ணுறாரு அப்படின்னு பார்க்க பார்ப்பாங்க இல்லையா? அப்போ அவங்களுக்கு தெரியும் இந்த படத்தை எப்படி பண்ணார் அப்படின்னு. அதனால அவர் பெரிய ஒரு இது வராதுன்னு நினைக்கிறேன்.
சார், இதை தொடர்ந்து மாரி மாரி செல்வராஜ் சார் கூட ரஜினி சார் ஒரு படம் பண்ண போறதா பேசப்படுது.
இல்லை இல்லை மாரி செல்வராஜ் வந்து சந்திச்சார், கதை சொன்னார், அதெல்லாம் இப்போ இல்லை. அது இந்த படம் பைசன் படம் ஷூட்டிங் போயிட்டு இருக்க டைம்லேயே. பட் அது கொஞ்சம் சரியாக டேக் ஆஃப் ஆகலை. அவர் ரஜினி ரஜினிகாந்த் அவர்களுக்கு மாரி சொன்ன ஏதோ சப்ஜெக்ட் பிடிக்கல போல வேறு சப்ஜெக்ட் பண்ணலான்னாங்க. அந்த படம் இப்போதைக்கு இல்லை. மாரி செல்வராஜ் பைசனுக்கு அடுத்து அவர் பண்ண படம் படம் வந்து தனுஷ் படம் தான். தனுஷ் ஹீரோவாக பண்ணுறாரு. ஐசரி கணேஷ் அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. ஒரு பெரிய பட்ஜெட் படம். அதுக்கு உண்டான வேலைகள் தான் அவங்க பண்ணுறாங்க.
ஆனா எப்பவுமே ரஜினி சார் ஒரு படம் ஹிட்டு கொடுத்தா அந்த படத்தோட டிரெக்டர் கிட்ட கூப்பிட்டு நம்ம ஒரு படம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கேட்கறது தானே அர்த்தம். இப்போ மாரி செல்வராஜ் சார் ஒரு ஹிட் படம் கொடுத்துருக்காரு, அதனால இந்த வாய்ப்பு ஸ்டார்ட் ஆகுது.
இல்லை இல்லை வாய்ப்பு இல்லை. அவரை கமிட்மெண்ட் இருக்குல்ல. இவங்க எல்லாமே பெரிய பெரிய ஆட்கள் ஆகிட்டாங்க. இந்த தனுஷ் படம்லாம் கர்ணன் படம் பண்ணி முடித்த பிறகு பண்ணப்பட்ட கமிட்மெண்ட் எத்தனை வருஷம் ஆச்சு? கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷம் ஆனதுக்கு பிறகு தான் பண்ணுறாங்க.
ம்.
அப்போ ஒரு இவங்கெல்லாம் உடனே உடனே பண்ண முடியாது. மாரி செல்வராஜ் இந்த படத்தில் கமிட் பண்ணி வச்சிருக்காரு. ஒன்று ரெண்டு மூணு படங்கள் கமிட் பண்ணி வச்சிருக்காரு. ரஜினிகாந்த் ஆல்ரெடி சுந்தர்சி படம் பண்ணி வச்சிருக்காரு. அதெல்லாம் இந்த பெரிய ஆர்டிஸ்ட் டேரக்டர் வந்து இந்த கமிட்மெண்ட் கால் ஷீட் கொடுத்து வச்சிருப்பாங்க. அதெல்லாம் உடனே இமீடியட்டாக பண்ண முடியாது.
இப்போ அதை தாண்டி இன்னொரு விஷயம் வைரலாக போயிட்டு இருக்கு. ராகவா லாரன்ஸ் சார் வந்து ரஜினி சார் கூட சேர்ந்து நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்த மாதிரியும், அது வந்து ரஜினி கமல் படத்துல அவர் வர மாதிரியும் ஒரு
ராகவா லாரன்ஸுக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை. ராகவா லாரன்ஸை சினிமாவுக்கு கொண்டு வந்து ரஜினிகாந்த் தான். ஒரு ச ஃபைட் மாஸ்டர் ஒருத்தர்கிட்ட வந்து உதவியாளராக இருக்கிறார் ராகவா லாரன்ஸ். அப்போ இவர் பார்க்குறப்ப இவர் நல்லா டான்ஸ் ஆடுறாருன்னு ரஜினிகாந்த் தான் அவர் முதல்ல டான்ஸர் டான்சர்ஸ் யூனியனில் கொண்டு போய் சேர்த்து விட்டு அவருக்கு டான்சர்ஸ் கார்டு வாங்கி கொடுத்து ஒரு டான்ஸர் ஆக்குனார். அதுக்கு பிறகு டான்ஸ் மாஸ்டர் ஆனார். அதுக்கு பிறகு ஹீரோ ஆனார். நீங்கள் வந்து பெரிய ஒரு ஹீரோவாக இருக்கிறார். அப்போ ரஜினிகாந்த் தான் அவருக்கு ஒரு காட் ஃபாதர் மாதிரி. அப்போ அவர் கூட ஒரு படத்தில் நடிச்சிடணும்னு நீண்ட நாள் ஆசை. இப்போ ஒருவேளை அடுத்த படம் அவர் பண்ணுறதுல கண்டிப்பாக ராகவா லாரன்ஸ் நடிப்பார்னு நினைக்கிறேன். அதுக்கு உண்டான பேச்சுவார்த்தையெல்லாம் இருக்கலாம். சும்மா ஒரு பிளெஸிங்ஸ் வாங்க போயிருப்பார்.
சார் இன்னொரு விஷயம், மாரி செல்வராஜ் சார் தொடர்ந்து ஜாதி படம் கொடுக்கறதுனால அவரை போட்டு இப்போ அடிச்சிட்டு இருக்காங்க, அது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, ஜாதி படங்களை தாண்டி அது ஒரு கமர்ஷியல் படம். தீபாவளிக்கு ரிலீஸ் ஆனால் நாலு படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த ரெண்டு படம் தான் பெரிய வெற்றி படமாக போயிருக்கு. அப்படிங்கும்போது ஜாதிங்கிறத அதை எப்படி நீங்கள் போய் அதை வட்டத்துக்குள்ள அடைப்பீங்க? அந்த படத்தில் எந்த ஜாதியை நேரடியாக ஒரு பேரை சொல்லியோ இந்த ஜாதி தலைவருடைய கேரக்டரை சொல்லியோ சொல்லலை. இப்போ ஏன் திரும்ப திரும்ப மாரி செல்வராஜ், ரஞ்சித், வெற்றி மாறன் அவங்கள அவங்க வந்து ஒரு ஜாதியை சொல்கிறாங்க? ஏன் ஜாதியை சொல்லி வந்த படங்கள் நிறையா இருக்குது. தேவர்மான் இருக்குது, சின்ன கவுண்டர் இருக்குது. அதெல்லாம் ஜாதியை வெளிப்படையாகவே சொல்லி எடுக்கப்பட்ட படம். ஆனால் இந்த படத்தில் யார் எந்த ஜாதியையும் அவங்க சொல்லாமல் தான் எடுக்கிறாங்க. அந்த தேவர் மகன் சின்ன கவுண்டர் அப்படின்னு பேர் வச்சு அதில் அந்த அந்த மாதிரியான காட்சிகளை அந்த மாதிரியான வசனங்களை நேரடியாக வச்சா அப்போ பிரச்சனை வரல. இவங்க மறைமுகமாக ஒரு குறியீடாக அவர் கதாநாயகன் பேசுகிறப்ப பின்னாடி ஒரு ஃபோட்டோ இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு விமர்சனமாகுது. அப்போ இவங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களோட வெற்றி தான் அவங்களுக்கு கண்ணை உறுத்துது. இவங்க எடுக்கிற படம் இல்லை, இவங்க எடுக்கிற வெற்றி தான். மாரி செல்வராஜும் வெற்றிமாறனும் அவங்க எடுத்த படங்கள் ஓடாமல் இந்த மோகன்ஜி மாதிரி படங்கள், நடிகர் ரஞ்சித் மாதிரியான படங்கள் எடுத்து பத்தோட போகிறோன்னா போயிருந்துச்சுன்னா அதை பற்றி விமர்சனம் வந்திருக்காது. இவங்க தொடர் வெற்றி கொடுக்குறாங்க, நாலு படம் தொடர்ந்து வெற்றி அப்படிங்கும்போது அந்த வெற்றி வந்து இவர்களுக்கு வந்து கண்ணை உறுத்துது. அப்போ இவங்களை கொண்டு போய் ஒரு ஜாதியை ஒரு அடையாளத்துக்குள்ளே அடைக்கிறாங்க, அவ்வளோதான். இது வந்து தனிப்பட்ட மாரி செல்வராஜனுடைய வளர்ச்சியை பிடிக்காதவர்கள் அவர் மீது ஒரு முத்திரை குத்த பார்க்குறாங்க. அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். மற்றபடி அவர் சொல்கிற படத்தில் யாரையும் நேரடியாக எந்த ஜாதியோ எந்த மதத்தையோ சொல்லலை. அப்படி நேரடியாக சொல்லிப்பட்ட வந்த படங்களில் கூட எதுவும் விமர்சனம் வரலையே. ஏன் மோகன்ஜி படங்கள், மற்ற நடிகர் ரஞ்சித் படங்கள்லாம் வரப்போ ஏன் விமர்சனம் ஆகலையே? ஏன் அப்போ ஏன் அவரை வந்து அதை பற்றி விவாதம் ஆகலையே? இப்போ இவருக்கு மட்டும் ஏன் விவாதம் வருது? ரெண்டையும் பார்க்கணுமா இல்லையா? ரெண்டையும் பார்க்குறப்ப இதுக்குள்ளே அவருடைய
நீங்க சொன்ன மாதிரி வெற்றி வெற்றினால இந்த ஒரு விஷயம் நடக்கிறத தாண்டி ஜாதி படம் எடுக்கிறதையும் தாண்டி எந்த ஜாதிக்காரர் படம் எடுக்கிறது தான் இப்போ பெருசா. இப்போ மாரி செல்வராஜ்லாம் ரொம்ப அடிபட்டு வந்ததுனால தான் அவர் வேற ஒரு ஜாதி அப்படின்றதுனால தான் இதை போட்டு அடிக்கிறாங்கன்னு ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு.
இல்லை ஏறக்குறைய அதுதான். அதாவது மாரி செல்வராஜினுடைய மேலே கல்லறிய முடியாதவர்கள் அவருடைய படைப்புகள் மீது கல்லறிகிறது. அவர் நேரடியாக அவருடைய வளர்ச்சியை தாங்கிக் கொள்ள முடியாதவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து இது மாதிரியான வேலைகள் பண்ணுறாங்க. இப்போ மாரி செல்வராஜே ஒரு வெற்றிகரமான இயக்குநராக இல்லாமல் இருந்தாருன்னா அவரை பற்றி யாரும் பேச மாட்டாங்க. அப்போ அந்த வெற்றி ஏன் அதே மாதிரி மற்ற இதை எதிர்த்து படம் பண்ணக்கூடியவங்க இருக்காங்கல்ல, அவங்கள பற்றிலாம் ஏன் பேச மாட்டேங்கிறாங்க? ஏன் அவங்கள பற்றிலாம் விமர்சனம் பண்ண மாட்டேங்கிறாங்க? ஒரு ஒரு கட்சியினுடைய தலைவரை சித்தரித்து அவரை மாதிரி சித்தரித்து அவரை கிண்டல் பண்ணக்கூடிய படம் பண்ணுறாங்க. ஒரு சாதி பெருமையை பேசக்கூடிய படங்கள், நேரடியாக பேசக்கூடிய படங்கள் வருது, அதெல்லாம் வந்து விமர்சனம் பண்ண மாட்டேங்கிறாங்க. இது மறைமுகமாக அவருடைய சித்தாந்தங்களை அவருடைய கொள்கைகளை எங்கேயோ அங்கே ஒன்று இங்கே ஒன்று ஒரு ஒரு குறியீடாக வச்சா உடனே அதை வந்து ஒரு பூத கண்ணாடியை போட்டு பார்த்து மாரி செல்வராஜ் படத்தை பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோயின் வீட்டில் அந்த ஃபோட்டோ மாட்டிருந்துச்சு, இந்த கதாநாயகன் வீட்டு பின்னாடி இந்த ஃபோட்டோ மாட்டியிருக்கு அப்படின்னு குறியீடை வச்சு பேசுகிறாங்க. இப்போ இது அப்போ என்ன அர்த்தம்? ரெண்டையும் நீங்கள் எல்லாரையும் ஒரே தட்டில் வச்சு ஒரே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு அதை வந்து சரி ஓகே இந்த மாதிரியான படங்களையும் ஒட்டுமொத்தமாக எதுக்குறாங்கன்னு சொல்லலாம். அந்த படங்களை நீங்கள் கண்டுக்கிறதே இல்லை. இந்த படங்களில் எங்கே ஒன்று அங்கே ஒன்று இங்கே ஒன்று தன் குறியீடு மறைவில் வச்சா உடனே அதை எடுத்து ஒரு விவாதமாக்குறீங்க. அந்த படத்தை வெகுஜன மக்கள் ஏற்றுக்கிறாங்க இல்லையா? சார், இப்போ அந்த பணம் போகிற தயாரிப்பாளருக்கு அந்த படம் லாபகரமான படமாக இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம இது ஒரு உள்நோக்கம் இருக்குங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
சார், இந்த மாதிரியெல்லாம் விமர்சனம் பண்றாங்கல்ல, அது வந்து சினிமா சைடு தான் நடக்குதா இல்லை பப்ளிக்கால அது நடக்குதா?
இல்லை, சினிமாக்குள் இருக்க ஆட்களும் சிலர் பேசுகிறாங்க, ரொம்ப குறைவான சொற்பமான ஆட்கள் பேசுகிறாங்க. வெளியே இருக்க ஆட்கள் அது ஒரு புரிதல் இல்லாமல் பேசுகிறாங்க. இப்போ பைசன் படமே, பைசன் படத்தினுடைய கதை என்ன? ஒரு கபடி வீரர் வந்து வாழ்க்கையில் எப்படி முன்னேறி வர்றாரு, அவருக்கு எப்படி சாதி ஒரு தடையாக இருக்குது, பொருளாதாரம் எப்படி ஒரு தடையாக இருக்குது, அதுக்கு இன்னொரு சாதியை சேர்ந்த ஒரு நபர் வந்து எப்படி ஹெல்ப் பண்ணுறாரு, அப்போ மனிதர்கள் எல்லாரும் சாதி மதத்தை தாண்டி உதவி செய்யக்கூடிய மனிதர்களாக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல மெசேஜ் சொல்கிறான். உங்களுடைய அடையாளமாக சாதி இருக்கக்கூடாது, உங்களுடைய அடையாளமாக உங்கள் திறமை தான் இருக்கணும், உங்களுடைய டேலண்ட்டு தான் உங்களுக்கான ஐடென்டிஃபை அப்படிங்கிறதான் சொல்ல வந்த படம். நீங்கள் அதில் எங்கே ஜாதி வந்துச்சு? அதில் ரெண்டு ஜாதி தலைவர்களுடைய கேரக்டரை காமிச்சிருக்காங்க. அதுவும் அந்த பேரை மாற்றப்பட்டிருக்கு, நேரடியாக சொல்லப்படலை, இருந்தாலும் அது ஒரு விமர்சனம் ஆகுது இல்லையா? அதுதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம். இது வந்து நேரடியாக சொல்லப்பட்ட படங்கள் வரக்கூடிய விமர்சனத்தை காட்டிலும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக அதை இன்ஸ்பயர் பண்ணி பண்ணக்கூடிய படங்கள்ல வருது அப்படிங்கிறது அப்போ தனிப்பட்ட முறையில் உங்கள் மேலே உள்ள ஒரு காழ்ப்புணர்ச்சி மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க வேண்டியது.
சார், இதை தாண்டி மாரி செல்வராஜ் சார் எடுக்கிற படங்கள்ல அரசியல் இருக்கும், ஜாதி இருக்கும். அவர் வந்து ரஜினி சாரை நடிக்க வாங்க, நான் உங்களை வச்சு எடுக்கிறேன்னு சொல்லி கூப்பிடுறாரு. ரஜினி சார் இவருடைய படங்களை அக்செப்ட் பண்ணுவார்.
கதை நல்லா இருந்தால் பண்ணுவாங்க. ரஜினிகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் சுந்தர்சி காமெடி படங்களாக பண்ணிட்டு இருந்தார் தொடர்ந்து உள்ளத்தை அளித்தாலும். அப்போ வந்து ஒரு கதை சொல்கிறார், அருணாச்சலம்னு ஒரு படம் பண்ணுறாரு. அப்போ ஒரு சப்ஜெக்ட் அவருக்கு பிடிச்சிருந்தா பண்ண போகிறாங்க. மாரி செல்வராஜ் சொல்கிற சப்ஜெக்ட் நல்லா இருந்தாலும் படம் பண்ண போகிறாங்க. இல்லைனா இருக்குது.
சினிமா சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.